காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் அருகே பிரசித்தி பெற்ற கட்சி அநேக தங்காவதீஸ்வரர் கோவிலில் இரு உற்சவ சிலைகள் திருடு போன வழக்கு வெகு நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட இரு குற்றவாளிகளையும் காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் போலீசார் இருவரையும் சிறையில் அடைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே ஆனைவாரியை சேர்ந்தவர் மாணிக்கம். இவர் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே ஆறாவயலில் உள்ள தனது உறவினரிடம் கொடுப்பதற்காக தனது உறவினர் கருப்பையா என்பவரிடம் 2 லட்சம் ரூபாயை கொடுத்து அனுப்பியுள்ளார். அப்போது செல்லும் வழியில் பணத்தை மிளகாய் பொடியை தூவிவிட்டு கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றதாக பள்ளத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து பள்ளத்தூர் இன்ஸ்பெக்டர் சுந்தரி நடத்திய விசாரணையில் கருப்பையாவை சிறு வயலை சேர்ந்த அருண்குமார் திருநங்கை மகா என்பவருடன் சேர்ந்து பணத்தை மிளகாய் பொடி தூவி கொள்ளையடித்ததாக நாடகமாடியது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து திருநங்கை உட்பட 3 பேர் மீது பள்ளத்தூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பேரூராட்சியில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு திடல் ஏதுமின்றி ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் கோவில் அருகே ஒரே ஒரு சிறுவர் பூங்கா அமைக்கப்பட்டு மக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கால் சிறுவர் பூங்கா சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி மது அருந்துவதும் கஞ்சா பிடிப்பது என போதை ஆசாமிகளின் கூடாரமாக மாறியுள்ளதாக பூங்காவிற்கு குழந்தைகளுடன் வருபவர்கள் பெரும் அச்சமும் பீதியும் ஏற்பட்டு பூங்காவுக்கு வருவதை நிறுத்திக் கொண்டுள்ளனர். இதனால் பூங்காவை சமூக விரோதிகளிடமிருந்து மீட்டுத் தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணிபுரிந்து வந்தவர் கவிதா. இவர் முறைகேடான பத்திரங்களுக்கு பலரிடம் லஞ்சம் பெற்ற வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மேலும் அந்த வீடியோவில் கவிதா பத்திரப்பதிவு செய்ய புரோக்கர் ஒருவரிடம் பணம் கேட்ட நிலையில் முதலில் 1 லட்சம் கொடுத்துள்ளோம், இப்பொழுது 75 லட்சம் தருகிறோம், இன்னும் பல இடங்கள் உள்ளது, அதனால் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவது அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
నువ్వు ఇది కాంటాక్ట్ చేయలేదా మిమ్మల్ని?
ఆ?
నువ్వు ఇది కాంటాక్ట్ చేయలేదా?
ఆహాహా.
ఏంది నీకు నీకు
కురుబా
నీకు
మాట్లాడినా சொல்லிட்டேன்.
ఉందిరా
అదే ఎంత ఉంది?
ఒకటిన్నర ఉంది. ఇప్పుడు ఆయన వచ్చి చైర్మన్, ఆయన ఈయనే లేదు ఆ సెంటర్లో.
మాకు
ఆ పక్క ఉండేది వచ్చి వాళ్ళు అన్నదమ్ములు ముగ్గురు కట్టున్నారు.
ரெண்டு பிள்ளை.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள காயம்பட்டி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடையா ஸ்ரீ முனியையா கோவில் ஆடி படைப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த போட்டி சிறிய மாடு பெரிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை ஆகிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மொத்தம் 25 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்ட நிலையில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளுக்கு ரொக்க பரிசு, வெற்றி கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட 34 வார்டு காந்தி சாலை தேரடி பகுதியில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இந்நிலையில் பள்ளிவாசல் முன்பு உள்ள கழிவு நீர் தொட்டியிலிருந்து மாத கணக்கில் கழிவு நீரானது கசிந்து வருவதால் அப்பகுதி மக்களும் கோவிலுக்கு வரும் பக்தர்களும் பள்ளிவாசலுக்கு வருபவர்களும் பெருத்த இன்னலுக்கும் சிரமத்திற்குள்ளாகி வரும் நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளாததை கண்டித்து அப்பகுதி மக்கள் மற்றும் வியாபாரிகள் போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் களஞ்சிய சுய உதவிக்குழு மற்றும் வயலக்க குழுக்களால் உருவாக்கப்பட்ட சுகம் மருத்துவமனையின் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் மணமை ஊராட்சி லிங்கமேடு பகுதியில் நடைபெற்றது. இந்த முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தீர்வு காணப்பட்டது. மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இதில் பயனடைந்தனர். கிருஷ்ணகிரி அடுத்த சுபேதார் மேடு என்ற பகுதியில் கடந்த 29ஆம் தேதி கேரள மாநிலத்தை சேர்ந்த ஓட்டுநரை சமூக விரோதிகள் சிலர் அடித்து கொன்ற சம்பவத்தை கண்டித்தும், தமிழகத்தில் ஓட்டுநர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும், ஓட்டுநர்களை பணி பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வர வலியுறுத்தியும், கொலையாளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று கோரி கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை எதிரே சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் கடந்த சில நாட்களாகவே இரவு நேரங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு பெய்த பலத்த மழை காரணமாக ஏற்காடு குப்பனூர் மலைப்பாதையில் லேசான மண் சரிவு ஏற்பட்டது. இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக செல்ல வேண்டி சாலையில் கற்களை அடுக்கி வைத்துள்ளனர். மேலும் அவ்வழியே செல்லும் வாகனங்கள் கவனமாக செல்ல வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை ராயபுரம் புது காமராஜர் நகரில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் தொடக்கப்பள்ளியில் இஸ்லாமிக் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் 3ஆம் ஆண்டு கல்வி உதவித்தொகை மற்றும் மாணவ மாணவிகளுக்கு புத்தகம், பென்சில் பாக்ஸ், பேனா, பள்ளி பை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ராயபுரம் திமுக கிழக்கு பகுதி செயலாளர் ரா. செந்தில்குமார் கலந்து கொண்டு நலத்திட்டத்தினை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜர் நாடார் இல்லை, கன்னடர், தெலுங்கர் எனவும் தொடர்ந்து காமராஜர் குறித்து பாண்டியராஜன் என்பவர் அவதூறு கருத்துக்களை கூறி வருகிறார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் நாடாரின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு நாடார் சங்க அமைப்பாளர் சிவா மற்றும் வீரகுமார் ஆகியோர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நாடார் சங்க நிர்வாகிகள் பழவந்தாங்கல் மற்றும் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் புகார் மனுவை வாங்காமல் திருப்பி அனுப்பினர். இதனைத் தொடர்ந்து பாண்டியராஜன் பேசும்போது தென் தமிழகத்தில் சாதி மோதல் உண்டாகும் சூழல் உள்ளதாகவும் மனநலம் சரியில்லாத பாண்டியராஜனை மனநல மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் எனவும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாடார் சங்கத்தில் அனைவரும் டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் தெரிவித்தனர்.
தமிழகத்தில் இன மோதல், மொழி மோதலை ஏற்படுத்தும் வகையில் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியன் என்பவன் பெருந்தலைவர் காமராஜர் நாடார் இல்லை, அவர் கன்னட தெலுங்கர் என்று அவதூறு பரப்பி வருகிறான். இப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களை தமிழக அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும். இந்த பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகிறார். இவரை மேலே நாங்கள் பல காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கிறோம்.
தாம்பரம் அடுத்த நன்மங்கலத்தில் உள்ள தாக்கூர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடந்த விளையாட்டு விழாவில் உலகில் மிகப்பெரிய 5 மலைகளை ஏறி சாதனை படைத்த தமிழகத்தை சேர்ந்த மலை ஏறும் வீராங்கனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது மாணவர்கள் சார்பில் ரூபாய் 50,000 மற்றும் பள்ளி சார்பில் ரூபாய் 50,000 மொத்தம் 1 லட்சம் மலை ஏறுவதற்கான ஊக்கத்தொகையினை பள்ளி தாளாளர் நேமிதாஸ் முத்தமிழ் செல்விக்கு வழங்கினார். இதனையடுத்து முத்தமிழ் செல்வி பேசுகையில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல உதவிகளை செய்துள்ளார் என்று அப்போது தெரிவித்தார்.
எந்தெந்த விதத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க? அடுத்து நீங்க என்ன அச்சீவ் பண்ண போறீங்க?
எனக்கு வந்து Tamil Nadu sports minister Udhayanidhi Stalin sir அவர்கள் 2 லட்சம் வந்து காசோலை வழங்கியிருக்காங்க இதுக்காக ஸ்பான்சர் வந்து. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களும் அண்ட் சுத்தி இருக்க எல்லா மக்களுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு நிதி வந்து அதிகமா தேவைப்படுது. மவுண்டனரிங் ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாததுனால நான் ஸ்பான்சருக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் இந்த சாதனையை பண்ணா உலக அளவுல 3வது இடத்தை பிடிப்பேன், ஃபாஸ்டஸ்ட்ல இந்தியா அளவுல ஃபாஸ்டஸ்ட்ல முதல் இடத்தை பிடிப்பேன். அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவை. எனக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த சாதனையை படைச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன்.